வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், village assistant job 2024லே வந்து 2299 காலி பணியிடங்களை அறிவிச்சிருந்தாங்க. ஸோ 3 நாளைக்கு முன்னாடி கூட வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது அரசு வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக நியமனம் பண்ணுறதுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் என்ன, எப்படி அப்படின்றது A to Z நம்ம ஆல்ரெடி வீடியோவிலே நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாருமே எதிர்பார்க்குறது இந்த நோட்டிஃபிகேஷன், எக்ஸாம் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் எல்லாருக்குமே நம்ம சொல்லியிருக்கோம். இதை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தேர்வு, அதே மாதிரி உங்களுக்கு இன்டர்வியூ, ஸோ இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி டெஸ்ட்டெல்லாம் இருக்கும் அப்படின்றதே நம்ம வந்து ஒரு வீடியோவை பண்ணி போட்டிருக்கோம். ஸோ அதாவது எது எதுக்கு வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், ஸோ அதுக்கு எவ்வளோ மார்க்கு, அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி எல்லாருக்குமே வந்து வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஒவ்வொரு அதாவது மார்க்கு அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ச்சி பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இல்லை பார்க்கல அப்படின்ற பட்சத்தில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதுக்கான இன்னொரு வீடியோவும் நம்ம போடுறோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகபட்சம் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்து ஒரு வாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிடுவாங்க. ஸோ அதே மாதிரி எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி அப்படின்றதையும் நம்ம பார்த்துருக்கோம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும். ஸோ கூடுதல் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ ஆவரேஜாக வந்து ஒரு 90 மார்க், அதாவது ஒரு 80 மார்க் எடுக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில், ஸோ வேறு டிஸ்ட்ரிக்டில் ஒரு 70 மார்க் எடுத்தாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கும், நம்மளுக்கு வேலை கிடைக்காதா அப்படின்ற ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அந்தந்த மாவட்டத்தில் வந்து வேகன்சி எவ்வளோ இருக்கோ, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் போடுவாங்க. ஸோ அவங்க மாவட்டத்தில் ஒரு அதிகமான வேகன்சி இருக்கும், குறைவான ஆட்கள் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலைகள் கிடைக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் மெயினாக சர்டிஃபிகேட்டில் தான் வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணுறீங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அப்டேட் அதாவது எல்லா சர்டிஃபிகேட் அவங்க கேட்குற சர்டிஃபிகேட் எல்லாமே டேட்டு எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும் தான் அப்டேட் ஆகும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் இந்த மாதிரி அறிவிப்பு வந்து ஒரு வாரத்துக்குள்ளாரே அந்த நோட்டிஃபிகேஷன் டேட்டு, அதே மாதிரி எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் வேக்கன்சி இருக்கா அப்படின்றது எல்லாமே வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ அதனால் ஒரு இன்ஃபர்மேஷனாக நம்ம இந்த வீடியோ போடுறோம். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்க இந்த கிராம உதவியாளர் பணி நியமனத்துக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் அஞ்சாவது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை 10வதாக மாற்றிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம அதுக்கும் சொல்லிட்டோம், 10வது குவாலிஃபிகேஷன் கண்டிப்பாக வேணும். ஸோ யார் வேணாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அது வந்து பார்த்திங்கன்னா எதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதே சொல்லலை, கட்டணம் அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்தப்புறம் கட்டணம் இருக்கா இல்லையா அப்படின்றதையும் சொல்லுவாங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.